ஒரு வாரத்திற்கு அமைதியான காலம் அமுலில் இருக்கும் போலீஸ் பேச்சாளர் அறிவிப்பு. தேர்தலில் பெரும் வெற்றி ஆழமான சீர்திருத்தங்களிற்கான ஆணை எரிக்சொல்ஹெய்ம் தெரிவிப்பு. தெற்கு அரசியல் கட்சி வடக்கின் நம்பிக்கையை வெற்றி கொண்டுள்ளமை பாராட்டுகின்றோம். ஐக்கிய தேசிய கட்சி தவிசாளர் வஜிர தெரிவிப்பு. 18 கோடி 60 லட்சம் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளுடன் வெளிநாட்டு பெண் கைது. பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ஒரு வாரத்திற்கு அமைதியான காலம் அமுலில் இருக்கும் என போலீஸ் ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மா அதிபருமான சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியில் நாடு முழுவதும் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். ஒரு வார காலப்பகுதியில் பொது இடங்களில் எந்தவிதமான கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பேரணியை நடத்த முடியாது. மேலும் நாடு முழுவதும் ரோந்து பயணங்களில் ஈடுபடுவதன் மூலம் தேவையான பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. புலனாய்வு அதிகாரிகள் பணியில் உள்ளனர். பிரத்யேகமாக அடையாளம் காணப்பட்ட போலீஸ் பிரிவுகளில் விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு முந்தைய காலப்பகுதியில் தேர்தல் சட்டத்தை மீறிய 581 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றார். இந்த தேர்தல் மூலம் தெற்கு அரசியல் கட்சி ஒன்று வடக்கின் நம்பிக்கையை வெற்றி கொண்டுள்ளமை தொடர்பில் எமது பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றோம் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்தார். காலியில் அமைந்துள்ள ஐக்கிய தேசிய கட்சி காரியாலயத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், தெற்கு அரசியல் கட்சி ஒன்றை பிரதிநிதித்துவம் செய்து வடக்கில் கிழக்கில் பல்வேறு அரசியல் கட்சிகள் பல்வேறு சக்திகளுடன் செயற்பட்டு வரும்போது தெற்கில் ஒரு அரசியல் கட்சி தொடர்பில் நம்பிக்கை வைத்து விசேட வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன்போது அவர்களும் அமைச்சரவையின் உறுப்பினர்களாக வருவார்கள். அதனை இலங்கையர்களாக பெற்றுக்கொண்ட வெற்றியாகவே நாங்கள் பார்க்கின்றோம். எவ்வாறு இருந்தாலும் ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கத்திற்கு பாரிய எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. அதனை நிறைவேற்ற முடியாது என தற்போது அவர்களுக்கு தெரிவிக்க முடியாது. தேர்தலை வெற்றி கொண்டாலும் மக்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய பல சவால்கள் இருக்கின்றன. அதனை வெற்றி கொள்வதற்கு முடியாமல் போகும் என்றே நாங்கள் தொடர்ந்து தெரிவித்து வந்துள்ளோம். அது நாங்கள் பின்பற்றும் பொருளாதார நிகழ்ச்சி நிரலுக்கு அமையவே தெரிவிக்கின்றோம். எவ்வாறு இருந்தாலும் ஜனாதிபதி உள்ளிட்ட இந்த அரசாங்கம் மக்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய பல எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. அதனால் இலங்கையராகவே தெற்கு அரசியல் கட்சி ஒன்று வடக்கின் நம்பிக்கையை வெற்றி கொண்டுள்ளமை தொடர்பில் எமது பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோன்று கடந்த எதிர்க்கட்சி அவர்களின் பொறுப்புகளை அவர்களுக்கு சரியாக செய்ய முடியவில்லை என நாங்கள் கடந்த காலங்களிலும் தெரிவித்து வந்தோம். எங்களுக்கு புதிய அரசியல் கலாச்சாரம் தேவையாக இருக்கிறது. புதிய அரசியல் பயணம் ஒன்று தேவையாக இருக்கிறது. நாங்கள் நம்பும் அரசியல் சிந்தனைக்கு அமைய ஆளும் அரசாங்கம் பொருளாதாரம் தொடர்பில் அதேபோன்று தேசிய மற்றும் சர்வதேச அளவில் அவர்கள் ஏற்றுக்கொண்ட சவால்களை வெற்றி கொள்ள வேண்டியிருக்கிறது. அதற்காக அவர்களுக்கு நாங்கள் இடையூறாக இருக்கக்கூடாது.
அவர்கள் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை எவ்வாறு நிறைவேற்றுவது என்பதை நாங்கள் இலங்கையர்களாக பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்றார். 10வது பாராளுமன்றத்திற்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கான விசேட செயலமர்வு எதிர்வரும் 25, 26 மற்றும் 27ஆம் திகதிகளில் நடைபெறவுள்ளதாக பாராளுமன்றத்தின் பதில் செயலாளர் நாயகம் சமிந்த குலரத்ன தெரிவித்துள்ளார். இதன்போது பாராளுமன்ற முறை, பேரவையின் பணிகள், குழுக்களின் பணிகள் குறித்து விளக்கம் அளிக்கப்படும் என்றார். மேலும் 10வது பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட எம்பிக்களின் பதிவு எதிர்வரும் 18, 19 மற்றும் 20ஆம் திகதிகளில் பாராளுமன்ற வளாகத்தில் இடம்பெறவுள்ளது. அந்த நடவடிக்கைகளுக்காக அதிகாரிகள் குழுக்கள் தயார்படுத்தப்படும் என்றும் குலரத்ன கூறினார். இந்த நடவடிக்கைகளை ஒழுங்கமைக்க பாராளுமன்ற ஊழியர்களின் விடுமுறை 18 முதல் 22 வரை ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறினார். இலங்கை பாராளுமன்ற தேர்தலில் அரசாங்கத்திற்கு கிடைத்துள்ள மகத்தான பெரும் வெற்றி ஆழமான சீர்திருத்தங்களிற்கான ஆணையை வழங்குகின்றது என இலங்கைக்கான நோர்வேயின் முன்னாள் சமாதான தூதுவர் எரிக்சொல்ஹெய்ம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் சமூக ஊடக பதிவில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், அனுரகுமார திசாநாயக்க அல்லது மக்களால் AKD என அழைக்கப்படும் இடதுசாரி கூட்டணியின் தலைவர் இலங்கையில் முழுமையான தேர்தல் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். அநேகமாக அனைத்து தொகுதிகளிலும் அவர் வெற்றி பெற்றுள்ளார். இது இலங்கைக்கு என்ன தேவையோ அதனை செய்வதற்கான வலுவான வாக்குறுதியை வழங்குகின்றது. நெருக்கடியிலிருந்து மீள்வதற்காக சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒரு சிறந்த ஒப்பந்தத்திற்காக பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ளல், பொருளாதார வளர்ச்சி மற்றும் வறுமையில் சிக்கியுள்ளவர்களை அதன் பிடியிலிருந்து மீட்பதற்கான பொருளாதார சீர்திருத்தம், தேசிய நல்லிணக்கம், சிறுபான்மை தமிழர்கள் முஸ்லிம்களுக்கான உரிமைகள், ஊழலுக்கு எதிரான கடுமையான போராட்டம், சுற்றுலாத்துறையில் பசுமை பொருளாதாரத்தை உருவாக்குதல் போன்றவற்றிற்கு இலங்கையின் அனைத்து நண்பர்களும் உதவ தயாராக வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து 18 கோடியே 60 லட்சம் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளுடன் வெளிநாட்டு பெண் ஒருவர் கைதாகியுள்ளார். அவரிடமிருந்து 22 கிலோகிராம் குஷ் மற்றும் ஹகிஸ் ரக போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அவர் நேற்றைய தினம் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னர் அவரை எதிர்வரும் 22ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. தாய்லாந்தைச் சேர்ந்த 37 வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் இலங்கையில் அழகு கலை நிலையம் ஒன்றை நடத்தி வருகின்றமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மாத்தளை உக்குவல பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றின் விஞ்ஞான ஆய்வுக்கூடம் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக மாத்தளை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்து நேற்று வெள்ளிக்கிழமை இரவு 10:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. தீ விபத்தின் போது விஞ்ஞான ஆய்வுக்கூடம் முற்றிலும் சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் இணைந்து தீப்பரவலை கட்டுப்படுத்தியுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாத்தளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கிளிநொச்சியின் பல பகுதிகளில் தொடர்ச்சியாக சட்டவிரோத மணல் அகழ்வு இடம்பெற்று வருகிறது என பொதுமக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இவ்வாறு தொடரும் சட்டவிரோத மணல் அகழ்வினால் பெருமதியான வயல் நிலங்கள் உள்ளிட்ட தனியார் காணிகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், இரவு நேரங்களில் விவசாய காணிகளில் சட்டவிரோதமாக மணல் அகழ்வில் ஈடுபடுகின்றனர் என்றும், இதன் காரணமாக தங்களது விவசாய நடவடிக்கைகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது எனவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபடுகின்றவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே நெருங்கிய உறவு இருப்பதனால் அவர்கள் மீது போலீசார் எவ்வித நடவடிக்கைகளையும் எடுப்பதில்லை என்றும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். சூழலுக்கு ஏற்படுகின்ற பாதிப்பினை தடுக்கவும் விவசாய நிலங்களை பாதுகாக்கவும் சட்டவிரோத மணல் அகழ்வோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மாடுகளை கடத்திச் செல்வதற்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் வாகனத்தினை முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் வைத்து இளைஞர்கள் மடக்கி பிடித்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் அண்மை காலமாக வளர்ப்பு மாடுகள் திருட்டு போகும் சம்பவங்கள் அதிகளவில் பதிவாகி வருகின்றன. கடந்த மாதம் புதுக்குடியிருப்பு கோம்பாவில் பகுதியில் வீட்டு காணி ஒன்றில் இருந்த சிறிய பட்டியில் சிறு கன்றுகளின் தாய் மாடுகளினை கன்றுகளை தவிக்கவிட்டு மனிதாபிமானமற்ற நிலையில் திருடிச் சென்றிருந்தனர். அதேபோல் புதுக்குடியிருப்பு பகுதிகளில் அதிகளவான வளர்ப்பு மாடுகள் திருட்டு போயிருந்தன. இதனை அடுத்து குறித்த கால்நடை வளர்ப்பு உரிமையாளர்களினால் போலீசில் முறைப்பாடு வழங்கியும் தொடர்புடையவர் கைது செய்யப்படவில்லை. இதனை அடுத்து மாடு கடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஒரு வாகனம் நடமாடுவதை குறித்த கிராம மக்கள் அவதானித்து கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பிடிக்க முயற்சி செய்து பலனளிக்காத நிலையில் வாகன இலக்கத்தினை கண்காணித்து வைத்திருந்தனர். நேற்று குறித்த வாகனம் புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் சென்ற நிலையில் இளைஞர்கள் ஒன்றிணைந்து மடக்கி பிடித்துள்ளனர். இதனையடுத்து குறித்த பகுதியில் அமைதியின்மை ஏற்பட்டமையை தொடர்ந்து போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. அதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் குறித்த வாகனத்தையும் சாரதியையும் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றிருந்தனர். மேற்படி வாகனத்தை நீதிமன்றில் முற்படுத்தும் நடவடிக்கையினை போலீசார் மேற்கொண்டு வருவதுடன் குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.